கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. காலையிலே எழுந்தவுடன் நீ திருக்குறளை படிக்கணும்பா. காலையிலே எழுந்தவுடன் நீ திருக்குறளை படிக்கணும்பா. கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. Kural Thatha சொல்லுவதை நீ கவனமாக கேட்டிடப்பா. Kural Thatha சொல்லுவதை நீ கவனமாக கேட்டிடப்பா. நான் சொல்லுவது அத்தனையும் உந்தன் நன்மைக்காக தானப்பா. நான் சொல்லுவது அத்தனையும் உந்தன் நன்மைக்காக தானப்பா. கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. சுற்றந்தலால் அதிகாரத்தை படித்து நீயும் பாரப்பா. சுற்றந்தலால் அதிகாரத்தை படித்து நீயும் பாரப்பா. உறவுகளின் பயன்களைத்தான் உனக்கு அது சொல்லுதப்பா. உறவுகளின் பயன்களைத்தான் உனக்கு அது சொல்லுதப்பா. கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற பழமொழிதான் இருக்குதப்பா. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற பழமொழிதான் இருக்குதப்பா. உறவால் வரும் நன்மைகளை அதிகாரம் சுற்றந்தலால் சொல்லுதப்பா. உறவால் வரும் நன்மைகளை அதிகாரம் சுற்றந்தலால் சொல்லுதப்பா. கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. உலகில் எத்தனையோ நூல் இருக்கு, அத்தனைக்கும் பொருள் இருக்கு. உலகில் எத்தனையோ நூல் இருக்கு, அத்தனைக்கும் பொருள் இருக்கு. ஆனால் திருக்குறளுக்கிணையாக எந்த நூலும் இல்லையப்பா. ஆனால் திருக்குறளுக்கு இணையாக எந்த நூலும் இல்லையப்பா. கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு சிறப்பை சொல்லுதப்பா. ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு சிறப்பை சொல்லுதப்பா. நீ அத்தனையும் படித்து விட்டால் உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்பா. நீ அத்தனையும் படித்து விட்டால் உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்பா. கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. காலையிலே எழுந்தவுடன் நீ திருக்குறளை படிக்கணுப்பா. கேளப்பா கேட்டிடப்பா, தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா. கேளப்பா கேட்டிடப்பா, தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா.